பைபிள் வெளியே உள்ள வரலாற்று பதிவுகள் யேசுவைப் பற்றி என்ன கூறுகின்றன என்பதை ஆராய்வோம். அது ஒரு விசித்திரமான பயணமாக அமையும். பெரும்பாலான வரலாற்று பதிவுகள் இயேசுவின் வாழ்க்கையை பற்றிய முக்கியமான தகவல்களை வழங்குகின்றன. மெதழ் எளிமையான நபராக இருந்தாலும் அவரது சொற்பொழிவுகள் மற்றும் நீதிகள் உலகின் பல இடங்களில் பரவின. இயேசுவிற்கான வரலாற்று ஆதாரங்களில் ஜோசெபஸ் மற்றும் திஃபனேஸ் போன்ற முக்கியமான நபர்களின் ஆவணங்கள் உள்ளன. இந்த ஆவணங்களில் இயேசுவின் மகிமை மற்றும் அவரது ஞானத்தை மக்கள் எப்படி அடையாளம் காண்பதாக விவரிக்கப்படுகிறது. பல வரலாற்று வல்லுநர்கள் இயேசுவின் வாழ்க்கையை உண்மையாக உறுதிப்படுத்தும் சாட்சியங்களை நமக்கு வழங்குகின்றனர். அவரது வாழ்க்கை மற்றும் இறப்பு புரிதலை மற்றும் பேச்சுகளை ஊக்குவித்த முக்கியமான நிகழ்வுகளாகும். இயேசுவின் உரைக்கும் செய்திகளின் விளைவுகள் பல கலாச்சாரங்களிலும் தீவிரமாக பொருந்தியுள்ளன. இந்த வரலாற்று பதிவுகள் இயேசுவின் பாதையில் நடந்த நிகழ்வுகளைப் பற்றிய விவரங்களை சுட்டிக்காட்டுகின்றன.